Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் புதிதாக முகைவடித்துள்ள உள்ளூராட்சி தேர்தல் என்ற களத்தில் தமிழர் தரப்பிலும் புதிய புதிய அதிர்வுகள், தேர்தல் சூதாட்ட நகர்வுகள், அதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அப்கிரேட் காட்சிகளும் பெற உலக அரங்கில் தமிழர்களின் உதிரப்பலி சார்ந்த பொறுப்புக்கூறலில் ஒரு கமுக்க நகர்வுடன் ஆட்டத்தை தொடரும் ஸ்ரீலங்காவின் ஏ கே டி ஆர் அரசாங்கம் தமிழர்களின் உதிரப்பலிக்காக முன்னர் குரல் கொடுத்த பெரிய நாடுகளை கமுக்கமாக கையாள்வதற்குரிய நகர்வுகளிலும் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் இலங்கைக்கு புதிய புதிய ஷிப்பிங் லைன்ஸ் எனப்படும் கடற்போக்குவரத்து பாதைகளை உருவாக்க திட்டமிடும் கொழும்பு அதிகார மையத்துக்கு தமது அந்த நகர்வுக்கு ஏதுவான வகையில் கொழும்பு வடக்கு துறைமுக திட்டத்தையும் மேற்கு கொள்கலன் முனையத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்க நிர்மாணத்தையும் செய்யும் வகையில் அமெரிக்காவுக்கு புதிய கரட்டுண்டு ஒன்றை நீட்டுவதா என்ற விடயத்தில் பரிசீலனைகளை செய்வதாக தெரிகிறது. இலங்கை தீவின் பொருளாதார ஆதாயங்களில் அதனை ஒரு பொன்முட்டையிடும் வாத்தாக மாற்றி அதன் மூலம் பெருலாபத்தை ஈட்ட ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையங்களுக்கு தொடர்ந்தும் இலக்கு இருக்கும் பின்னணியில் இப்போது அந்த பின்னணியுடன் ஏ கே டி ஆர் அரசாங்கத்தின் நகர்வுகள் வருகின்றன. இந்த நகர்வுகளின் ஒரு கட்டமாக அடுத்த மாதம் உலகின் கடல்வழி வணிகத்தில் முதல் பத்து இடங்களில் உள்ள கப்பல் நிறுவனங்களிடமிருந்து இலங்கைக்கான புதிய கடல்வழி வணிக பாதைகளை திறப்பது குறித்த பரிந்துரைகளை ஏ கே டி ஆர் அரசாங்கம் அடுத்த மாதம் கோர உள்ளதாக தெரிகிறது. இவ்வாறான திட்டங்களின் பின்னணியில் தான் கொழும்பு துறைமுகத்தில் புதிய முனையங்களை நிர்மாணிக்கும் திட்டங்களும் கூடவே வந்துள்ளன. குறிப்பாக களனி நதியின் கழிமுக பகுதிக்கு அருகில் கொழும்பு துறைமுகத்துக்கான புதிய முனையத்தை அமைக்கும் திட்டங்களும் இருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே ஏற்கனவே கொள்கலன் முனைய நிர்மாணங்களில் ஈடுபட்ட இந்திய பெரியண்ணர் வீட்டின் அதானி குழுமத்துடன் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியின் ஜோன் கீல்ஸ் நிறுவனம் இணைந்து செய்த நிலையில் புதிய முனைய திட்டங்கள் அமெரிக்க நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் என்ற அரசல் புரசலான பேச்சுக்கள் வந்துள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் விரைவில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு கொள்கலன் முனையத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கம் குறித்த ஸ்ரீலங்காவின் நாடிபிடிப்புகள் வருகின்றன. ஏற்கனவே அதானியுடன் அமெரிக்க நிறுவனம் முதல் கட்ட நிர்மாணத்தில் இணைந்து கொள்ளும் வகையில் திட்டங்கள் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அமெரிக்க நிறுவனம் இந்த திட்டங்களிலிருந்து விலகி இருந்தது. எனினும் அதானியும் ஜான் கீல்ஸும் இந்த நிர்மாண திட்டத்தை செய்து இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் புதிய முனையத்தை சேவைக்கு வழங்கவும் தயாராகிவிட்டார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் கொழும்பு துறைமுகத்தின் புதிய விரிவாக்க திட்டங்களில் அமெரிக்காவை உள்ளீர்த்து அதன் மூலமாக டூ பாயிண்ட் ஓ டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவை இலங்கைக்கு திருப்ப ஏ கே டி ஆர் அரசாங்கமும் முயல்வதாக தெரிகிறது. உலக அரசியலுடன் உள்ளூர் அரசியல் களமும் கலந்து இவ்வாறான புதிய அதிர்வுகளை வெளிப்படுத்த உள்ளூரில் தனித்துவமாக சில தேர்தல் அப்கிரேட் காட்சிகளும் வருகின்றன. தேர்தல் அப்கிரேட் காட்சிகளுக்கு அப்பால் வேறு சில அப்கிரேட் நகர்வுகளும் வந்திருக்கின்றன. அந்த வகையில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக முகம் போட்டு தள்ளப்பட்ட விடயத்தில் இதுவரை ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தரப்பிடம் சிக்காமல் இருக்கும் அண்டர்வேர்ல்ட் குயினான செவந்தியை பிடிக்க புதிய துப்புக்களை அல்லது தகவல்களை வழங்கிக் கொள்பவர்களுக்கு வழங்கப்படும் சன்மான தொகை இப்போது அப்கிரேட் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் செவ்வந்தியை கைது செய்வதற்கு உதவும் தகவல்களுக்கு ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாய் சன்மான தொகை அறிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது அந்த தொகையுடன் இரண்டு லட்சம் மேலதிகமாக சேர்க்கப்பட்டு செவ்வந்தியை பிடிக்க உதவுபவர்களுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்துவிட்டது. ஆனால் இவ்வாறாக சன்மான தொகைகள் அதிகரிக்கப்பட்டாலும் இருபத்தைந்து வயதான இந்த அண்டர்வேர்ல்ட் குயினான செவ்வந்தி தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்புக்கு தண்ணி காட்டித்தான் வருகின்றார். பதினான்கு குழுக்கள் ஆங்காங்கே தேடுதல் வேட்டைகளை நடத்தி கொண்டாலும் இதுவரை அவர் சிக்காத காரணத்தால் அவர் பாக்கு நீரிணையை கடந்து தப்பியிருக்கலாம் என்ற கதைகளும் ஸ்ரீலங்கா காவல்துறையிடமிருந்து வந்துள்ளன. இந்த நிலையில்தான் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல உள்ளூராட்சி தேர்தல் அதிர்வுகளும் தினுசு தினுசாக வருகின்றன. அந்த வகையில் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு உட்பட்ட விடயங்களில் கடந்த கால அரசாங்கங்களைப் போலவே ஏ கே டி ஆர் அரசாங்கமும் தமிழ் மக்களை ஏமாற்றும் வகையில் செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் புதிய குற்றச்சாட்டை தொடுக்கின்றார். ஏனோ தெரியவில்லை, இப்போதெல்லாம் ஏ கே டி ஆர் தரப்புக்கு கடந்த வருடம் இரண்டு தேர்தல்களில் ஆதரவு வழங்கிய பழைய பங்காளிகளின் எதிர்ப்புகள் பகிரங்கப்படுகின்றன. அந்த வகையில்தான் தமிழ் மக்களுக்கு அரசியல் உரித்துக்களை வழங்கிக் கொள்வது, அரசியல் கைதிகளை விடுதலை செய்து கொள்வது, காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்துக்கு நீதி வழங்கிக் கொள்வது, காணிகளை விடுவித்துக் கொள்வது உட்பட்ட தமிழர் விடயங்களில் ஏ கே டி ஆர் அரசாங்கமும் உனக்கும் பெப்பே உனது அப்பனுக்கும் பெப்பே என்ற வகையில் நகர்வதாக ஜோசப் ஸ்டாலின் கூறுகிறார். ஜெனீவா அரங்கு மற்றும் உள்ளூரில் பாதீடு போன்ற உரைகளை வழங்கும் மையங்களில் முதன்மை தலையார் ஏ கே டி ஆர் ஆகட்டும், இல்லையென்றால் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஆகட்டும், பேச்சு பல்லக்குகளை காவிக்கொண்டாலும் நடைமுறை என்னவோ தம்பி கால்நடை என்பதாகத்தான் உள்ளதாக உதட்டை பிதுக்குகிறார் ஸ்டாலின். இதற்கும் அப்பால் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஏ கே டி ஆரின் முன்னிய பங்காளிகளின் இவ்வாறான எதிர்மறையான அதிர்வுகள் வெளிப்பட எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் தமிழரசு கட்சி கொழும்பிலும் களம் இறங்க உள்ளதான சுருதியை வெளிப்படுத்தும் சுமந்திரன் அதற்கு தூதாக கொழும்பிலும் வேட்பாளர்களை தேடி பிடிக்கும் படலத்திலும் ஈடுபட்டு வருகிறார். அத்துடன் கடந்த வருடம் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் ஏ கே டி ஆருக்கு சில மறைமுகமான நற்சான்றிதழ்களை வழங்கிக் கொண்ட அதே சுமந்திரன் இப்போது சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்து விடுவது உள்ளூராட்சி தேர்தல் களம் சார்ந்த வேறு விடயமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது தமிழ் மக்களின் அரசியல்வாதிகள் தாம் சனம்வாதம் சனம் பித்தம் என்ற மறுதலையான தோற்றப்பாடுகளை அவ்வப்போது எடுத்துவிட்டாலும் தாம் அவ்வப்போது எடுத்துவிடும் தன்மைகளுக்கேற்ப மக்களும் அதனை நம்பிக்கொள்ள வேண்டும் என நினைப்பது சுமந்திரனிடம் மட்டுமல்ல, சுயேட்சை கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினர் தரப்பிடமும் உள்ளது. இதற்கிடையே இது உள்ளூராட்சி தேர்தல் களம் என்பதாலோ என்னவோ கிழக்கின் கல்முனையில் கடந்த மூன்று தசாப்த காலத்துக்கு மேலாக மையம் கொண்ட அதன் வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை மீண்டும் முன்னரங்குக்கு வந்துவிட்டது. ஆனால் இந்த முறை அது வெறுமனவே வரவில்லை. மாறாக கல்முனையை மையமாக கொண்டு புதியதொரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு உருவாகியுள்ளதான தகவல் ஒன்று தமக்கு கிட்டியுள்ளதாக ஏ கே டி ஆர் அரசாங்கம் வெளிப்படுத்திய கதையையும் இழுத்தே வந்துள்ளது. தற்போது இந்த விடயத்தை தமது உளவுத்துறையும் பாதுகாப்பு பிரிவும் உற்று நோக்கி வருவதாகவும் இவ்வாறாக உருவாக்கப்பட்ட புதிய அடிப்படைவாத அமைப்பு குறித்த தகவல்களை திரட்டி வருவதாகவும் நாட்டின் தலையாரியான ஏ கே டி ஆரும் இந்த விடயத்தில் தனி கவனத்தை செலுத்துவதாக அரசாங்கம் சொல்லிக் கொள்கிறது. அம்மையார் நூற்குற நூலுக்கும் பேரனின் அரைஞான் கயிற்றுக்கும் சரி என்பது போல தேர்தல்கள் வரும்போது அல்லது கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை குறித்து தமிழர்கள் குரல் கொடுக்கும் போது ஏனோ தெரியவில்லை இவ்வாறான அடிப்படைவாத அமைப்புகளின் தலையெடுப்புகள் குறித்த கதைகளும் வந்து விடுகின்றன. இந்த நிலையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவு பிரச்சனை குறித்து வெறுமனவே தமிழர் தரப்பு நாடாளுமன்றத்தில் ஆக்ரோஷமாக பேசி பயனில்லை எனவும் இது தமிழ் பேசும் மக்கள் என்ற தளத்தில் பேசி தீர்க்க வேண்டிய விடயம் எனவும் முஸ்லிம்களின் தரப்பில் ரவுப் ஹக்கீம் தனது சாமவேத நிலையை நேற்று விடுத்து விட்டார். ஆனால் கடந்த முப்பத்தி மூன்று வருட காலமாக ஒரு செயலக பிரிவின் பிரச்சனை ஏன் பேசி தீர்க்க முடியாமல் இருக்கின்றது என்பதுதான் ஹக்கீமுக்கும் வெளிச்சம் கடவக்கூடிய ஒரு விடயமாக உள்ளது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நதிமூலம் ரிசிமூலம் குறித்து ஏற்கனவே அவ்வப்போது இந்த பதிவுகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் குடிப்பரம்பலையும் இருபத்தி ஒன்பது கிராம சேவகர் பிரிவுகளையும் ஆறு பாரம்பரிய தமிழ் கிராமங்களையும் உள்ளடக்கிய இந்த பரப்பு ஆரம்பத்தில் ஒரு உப பிரதேச செயலகமாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் இது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரை அவ்வாறாக முழு அதிகாரம் கொண்ட பிரதேசத்துக்குரிய அதிகாரங்கள் இவையுமே இந்த மையத்துக்கு வழங்கப்படவில்லை. மாறாக வழங்கப்பட்ட அதிகாரங்களும் முஸ்லிம் அரசியல்வாதிகளின் கைங்கரியத்தால் மறுக்கப்படுவதாக தமிழர்கள் சுட்டு விரல்களை நீட்டிக்கொள்கிறார்கள். இதற்கு மறுபுறமாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் எழுபது சதவீதமான நிலப்பரப்பு தமிழ் பகுதிகளுக்குள் வருவதால் இதனை எவ்வாறு ஏற்க முடியும் என முஸ்லிம் தரப்பு சொல்லிக் கொள்கிறது. ஆனாலும் sri lanka அமைச்சரவையால் அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் பரி நரியாக மாற்றப்படும் வித்தை போல எவ்வாறு உபபிரதேச செயலகமாக எவ்வாறு உபபிரதேச செயலகமாக மாறும் என்பது ஒரு தர்க்க ரீதியான வினா. அவ்வாறான தர்க்க ரீதியான வினாவையும் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை எவ்வாறு இணைத்துக் கொள்ள முடியும் என்ற இன்னொரு வினாவையும் தமிழர் தரப்பு எழுப்பிக் கொள்ளும் போதுதான் இந்த பிரச்சனை குறித்து வெறுமனவே தமிழர் தரப்பு ஆக்ரோஷம் பேசி பலன் இல்லை என ரவுப் ஹக்கீம் போன்ற முஸ்லிம் அரசியல்வாதிகள் சொல்லிக்கொள்ள தலைப்படுகிறார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை தமிழ் பேசும் மக்கள் என்ற தளத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை என்றாலும் பிச்சைக்காரன் புண்போல அரசியல்வாதிகள் இதனை வைத்து அரசியல் செய்வதான விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இவ்வாறான விமர்சனங்கள் எல்லாம் இருந்தாலும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தமிழர்களுக்குரிய ஒரு செயலகம் என்ற ஒரு காழ்ப்புடன் இதனை மையப்படுத்திய முக்கியமான துருப்புச்சீட்டு ஒன்றை முஸ்லீம் அரசியல்வாதிகள் வைத்திருக்கின்றார்கள் என்ற எதிர் விமர்சனங்களிலும் யதார்த்தங்கள் இல்லாமல் இல்லை. இதனால் தான் அவ்வப்போது தேர்தல் காலங்களில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை அரசியல்வாதிகளால் ஊறுகாய் ஆக்கப்படும் நிலைமை கடந்த காலத்தில் தென்பட்ட நிலையில் இப்போது இலங்கை தீவில் மீண்டும் ஒரு முறை உள்ளூராட்சி தேர்தல் களம் இடம்பெறவுள்ள நிலையில் அச்சொட்டாக அதே பாணியிலான மீள் சுழற்சி காட்சிகள் தான் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனையில் மீண்டும் வந்திருப்பது தெளிவாகவே தெரிகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் விடயங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் புதிய குடியேற்ற விதிகளின் அடிப்படையில் சகல ஐரோப்பிய குடிமக்களும் எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் மின்னணு பயண அங்கீகாரத்துடன் தான் பிரித்தானியாவுக்குள் நுழைய வேண்டிய புதிய நடைமுறை வரவுள்ள பின்னணியில் அந்த நடைமுறைக்கு ஏதுவாக இன்று முதல் இவ்வாறான மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவதற்குரிய விண்ணப்பங்களை செய்து கொள்ள முடியும். எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் அல்லது இ டி ஏ எனப்படும் இந்த மின்னணு பயண அங்கீகாரம் இன்று முதல் அதற்குரிய இணையதளத்தின் ஊடாக பெறப்படும் வகையில் அது திறக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிரித்தானியாவுக்குள் நுழையும் ஐரோப்பிய நாடுகளை சாராத அனைவரும் கடந்த ஜனவரி எட்டாம் தேதி முதல் இவ்வாறு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற்று பிரித்தானியாவுக்குள் நுழைந்து வரும் நிலையில் தற்போது அதன் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் ஏப்ரல் இரண்டு முதல் நடைமுறைக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் France, Germany, Switzerland, Netherlands, Norway, Italy, Austria, Belgium, Denmark, Finland, Sweden உட்பட்ட பல நாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு பயணிப்பவர்களுக்கு இந்த மின்னணு பயண அங்கீகாரம் கண்டிப்பாக தேவைப்படும். அயர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடாக இருந்தாலும் அதன் சட்டபூர்வ குடியிருப்பாளர்களுக்கு இந்த நடைமுறையில் விதிவிலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல ஏற்கனவே பிரித்தானியாவில் பிரெக்சிட்டுடன் ஐரோப்பிய ஒன்றிய தீர்வு திட்டத்தின் அடிப்படையில் செட்டில் ஸ்டேட் எனப்படும் நிரந்தர வதிவிட அனுமதியை பெற்றவர்களுக்கு அல்லது ப்ரீ செட்டில் ஸ்டேட்ஸ் எனப்படும் நிரந்தர வதிவிட அனுமதிக்கு முன்னரான அங்கீகாரத்தை பெற்று வாழும் ஐரோப்பிய குடிமக்களும் இவ்வாறான பயண அங்கீகாரத்தை பெற வேண்டிய அவசியமில்லை. இந்த மின்னணு பயண அங்கீகாரம் பயணத்துக்கு அவசியமாக தேவைப்பட்டாலும் இதனை பெற்ற ஒருவர் பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்கு உத்தரவாதம் ஏதுமில்லை.
உதாரணமாக பிரித்தானியாவுக்குள் பயணிக்கும் ஒருவர் இவ்வாறான மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற்றிருந்தாலும் குறிப்பிட்ட நபரை நாட்டுக்குள் அனுமதித்துக் கொள்வதா இல்லையா என்பதை குறித்த நபரை எதிர்கொள்ளும் குடிவரவு அதிகாரிதான் முடிவு எடுப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இ டி ஏ எனப்படும் இந்த மின்னணு பயண அங்கீகாரம் ஒரு நுழைவிசைவு அல்ல, அதாவது விசா அல்ல என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான கொதிநிலை அதிகரித்து வரும் நிலையில் உக்ரைனுக்கான படைய உதவிகள் அனைத்தையும் இடைநிறுத்தும் டொனால்ட் ட்ரம்பின் முடிவு வெளிப்பட்ட நிலையில் தற்போது உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு பணிந்து செல்வதற்கான அறிகுறிகளை வெளிப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் அமெரிக்காவுடன் மீண்டும் பேசுவதற்கான விருப்பத்தையும் உக்ரேனிய கனிமங்களை அமெரிக்காவுக்கு அள்ளி வழங்கும் ஒப்பந்தத்திலும் ஒப்பமிடுவதற்கு தான் தயார் என உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்புடனான தனது சந்திப்பு எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என நேற்றும் சொல்லிக்கொண்ட ஜெலன்ஸ்கி இந்த சந்திப்பு பரபரப்பான முடிவுகளை வெளிப்படுத்தியது வருந்தத்தக்கது என சொல்லியபடி ட்ரம்புடன் பேசிக்கொள்வதற்கு தான் தயார் என்ற செய்தியையும் வெளியிட்டார். மூன்றாம் உலகப் போருக்கான சூதாட்டத்தை செய்யும் ஒரு நபர் என்ற ட்ரம்பின் சீற்றத்தை பெற்ற ஜெலன்ஸ்கி இவ்வாறாக புதிய சாதகமான கருத்துக்களை வெளிப்படுத்தியவுடன் ஜெலன்ஸ்கியின் இந்த நிலைப்பாட்டுக்கு பிரான்ஸ் அரசு தலைவரின் ஆதரவும் வரவேற்பும் வந்தது. ஆக மொத்தம் தனது திட்டங்களை ஏற்க ஜெலன்ஸ்கியை கட்டாயப்படுத்தும் ராஜதந்திரத்தின் ஒரு படிநிலையாக அமெரிக்காவுக்கான படைய உதவிகளை டொனால்ட் ட்ரம்ப் இடைநிறுத்தியிருந்தார். என்னதான் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி என தனது ஐரோப்பிய பங்காளிகள் தன்னுடன் கூடவே நின்றாலும் அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரேனிய ராணுவம் தாக்குப்பிடிக்க முடியாது என்ற யதார்த்தத்தை ஜெலன்ஸ்கி உணர்வதால் தான் தற்போது ட்ரம்புக்கு அவர் பணிவு காட்டுவதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ட்ரம்புக்கு ஒரு ஒலிவ் கிளையை நீட்டினாலும் டொனால்ட் ட்ரம்ப் இதனை எவ்வாறு கையாள்வார் என்பதில் இப்போதைக்கு தெளிவுகள் ஏதுமில்லை. ஏனெனில் ரஷ்யாவுடன் பேச்சுக்களில் ஈடுபடுவதற்கான நகர்வுகளை ஜெலன்ஸ்கி துல்லியமாக நிரூபிக்கும் வரை இடைநிறுத்தப்பட்ட அமெரிக்காவின் படைய உதவி மீண்டும் உக்ரைனுக்கு வழங்கப்படாது என ட்ரம்ப் தெளிவாகவே குறிப்பிட்டுள்ளார். ஆகையால் தன்னுடன் ஜெலன்ஸ்கி பேசுவது முக்கியமில்லை, ரஷ்யாவுடன் பேசுவதற்கு அவர் காட்டும் முனைப்புத்தான் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான புதிய உறவுகளின் துளிர்ப்பை உறுதிப்படுத்தும் என்பது வெள்ளை மாளிகையின் நிலைப்பாடாக உள்ளது. வெள்ளை மாளிகையுடன் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை தொடங்க ஜெலன்ஸ்கி நேற்று சாதகமான ஒரு கருத்தை வெளியிட்டாலும் ட்ரம்புக்கு ஜெலன்ஸ்கி மூலம் சாதகமான நிலைமைகள் ஏற்பட்டாலும் உள்ளூரில் ட்ரம்ப் எடுத்து வரும் வரி சார்ந்த நகர்வுகளுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படக்கூடும் என்ற எதிர்வுகூறல்களும் வந்துள்ளன. கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா மீது அவர் விதித்த இருபத்தைந்து இருபத்தைந்து சதவீத வரி, இருபது வீத வரி உயர்வுகள் தற்போது அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு மந்தத்தை ஏற்படுத்தும் என்றும் பணவீக்கத்தை அதிகரித்துக் கொள்ளும் என்ற கட்டியங்கள் வருகின்றன. இதற்கு ஆதாரமாக கடந்த இரண்டு நாட்களில் அமெரிக்க பங்குச் சந்தைகள் சரிவடைந்துள்ளன.
அமெரிக்காவில் வீட்டு வாடகைகளும் பொருட்களின் விலைகளும் தொடர்ந்தும் உயர்வு நிலையில் உள்ள பின்னணியில் தான் ட்ரம்பின் புதிய வரி விதிப்பின் தாக்கங்களும் வருகின்றன. ஆக மொத்தம் கனடா, மெக்சிகோ என தனது வடக்கு மற்றும் தெற்கு அயல் வீட்டுக்காரர்களுடன் முழு அளவில் ட்ரம்ப் ஒரு வணிக போரை ஆரம்பித்திருப்பது அவரது டூ பாயிண்ட் டூ ஆட்சியில் ஒரு முக்கிய சூதாட்டமாக வந்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை தனது இறுக்கமான வெளியுறவு கொள்கைகளால் தனது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற நிலைப்பாடு வெற்றி பெறுவதாக நினைக்கக்கூடும். ஆனால் அவரது இந்த வரி சார்ந்த பொருளாதார கருவி அமெரிக்காவுக்கு பாதகமான நிலைமையை ஏற்படுத்தக்கூடும் என்ற எச்சரிக்கைகளும் வரத்தான் செய்கின்றன. ஏனெனில் இப்போது கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு வரிகளை விதிக்க தயாராகிவிட்டது. அதேபோல மெக்சிகோவும் சீனாவும் தத்தமது தரப்புகளிலும் பதிலடிகளை வழங்கும் முடிவுகளை எடுத்துவிட்டன. இதனால் அமெரிக்காவுடன் புதியதொரு வணிக சூதாட்டம் உருவாக்கப்படுகிறது. அமெரிக்க இறக்குமதியாளர்களை பொறுத்தவரை டொனால்ட் ட்ரம்ப் விதிக்கும் புதிய வரிகளை அவர்கள் அமெரிக்க நுகர்வோரின் தலையில் கட்டிக்கொள்வதால் அமெரிக்காவிலும் திடீர் விலைவாசி ஏற்றம் தொடரத்தான் செய்கின்றது. ஆனால் இவையெல்லாம் தற்காலிகமான அதிர்வுகள், தொலைதூர அதிர்வுகள் நிச்சயமாக அமெரிக்காவுக்கு சாதகமாக வரும் என்ற உறுதியை அமெரிக்க மக்களுக்கு வழங்கியபடியே தனது வணிக சூதாட்டத்தை ட்ரம்ப் தொடர்ந்தாலும் தனது வணிக சூதாட்டத்தை ட்ரம்ப் தொடர்கிறார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.